ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, இதுவரைக்கும் ஒன்றுமே பெற்றுக்கொள்ளவில்லையா? இன்றைக்கு இதை தான் ஆண்டவர் கேள்வியாக கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதையுமே பெற்றுக்கொள்ளாததற்கு காரணம் என்னன்னா, நம்மிடத்துல தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கையில மற்றவனையே குறை சொல்லுவோம், மற்றவனே கை நீட்டி சொல்லுவோம், அவனால்தான், அவளால தான், அந்த குடும்பத்தால தான் என்று சொல்லி மற்றவர்களை சொல்லுவோமே தவிர இதுவரைக்கும் நம்ம ஒன்றுமே பெற்றுக்கொள்ளாததற்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படிக்கு பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இது வாக்கு, இது அவர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தையின்படி நம்ம நிற்கும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் ஒன்றுமே பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்ல முடியாது, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் எதெல்லாம் கேட்கிறீர்களோ, நம்ம எப்படி கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார் தெரியுமா? என் நாமத்தினாலே ஒன்றுமே என்ன செய்யவில்லை, கேட்கவில்லை. ஏனென்றால் யோவான் பதினான்கு பதினான்கில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார். என்னுடைய நாமத்தினாலே என்றால் அவருடைய பெயரை சொல்லும்போது, இயேசுடைய பெயரை சொல்லி பிதாவிடத்தில் நம்ம எதெல்லாம் கேட்கிறோமோ அந்த பேரில் எல்லா ஆசீர்வாதத்தையும் கல்வாரி சிலுவையில் கர்த்தர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். உதாரணமாக சொல்கிறேனே, சில இடத்துல போய் இன்னார் சொன்னாங்கன்னு சொல்லி சில மனிதருடைய பேரை சொல்லும்போது அவர்களா சொன்னாங்க, நிச்சயமா அவங்க சொன்னா இதை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி சிலருடைய பேரை சொன்னாலே சிலது கிடைக்கும். காரணம் என்ன தெரியுமா? அவங்க நல்ல பேரை சம்பாதித்ததுனால. இதே போலதான் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில எல்லாத்தையுமே சம்பாதித்தாருங்க. நம்முடைய சுகத்தை சம்பாதித்து வச்சிருக்கிறாரு, உங்களுடைய ஆசீர்வாதத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறாரு. எல்லா ஆசீர்வாதத்தையும் அவருடைய பேரை சொன்னாலே போதும், பிதாவாகிய தேவன் நமக்கு அருள செய்வது அதிக நிச்சயம். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு நல்ல தகப்பன். அந்த தகப்பன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் மகனாக மகளாக பார்க்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் அவருடைய பிள்ளைகளுக்குரியது, அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்குரியது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யோவான் பதினாறு இருபத்தி நாலுல, நீங்கள் என் நாமத்தினால இதுவரைக்கும் நீங்கள் எதையுமே கேட்கலன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இன்னைக்கு கேட்டிருக்கீங்களா? யோசித்து பாருங்க. ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த இயேசு என்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படிக்கு. நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். குடும்பத்தில் பிரச்சனையோடு கூட இருக்கிறீங்களா? பிரச்சனை மாறி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் திருச்சபை சந்தோஷமாக இருக்கும். உங்கள் குடியிருப்பு சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பதற்கு அவருடைய நாமத்தினால கேட்க இன்றைக்கு முன் வருவீர்களா? அவருடைய நாமத்தினால கேட்க நீங்கள் பிதாவுடைய சமூகத்தில் அமர்வீர்களா? அமரும்போது நிச்சயமாய் நீங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்படியே ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க சுகித்திருக்க உம்முடைய நாமத்தினாலே வந்து உம்முடைய நாமத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.